இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திரு அவையானது இறைவனின் இறை இரக்கத்தை நினைவு கூறுகின்றது. இங்கே இரக்கம் என்பது பரிதாபப்படுவது அல்ல. ஐயோ பாவம், போனா போகட்டும், ஏதாவது உதவி செய்வோம் என்பது அல்ல. மாறாக இரக்கம் என்பது உண்மையான அன்பின் வெளிப்பாடு. அந்த அன்பினால் எதையும் செய்யலாம், ஏன் உயிரையும் கூட கொடுக்கலாம் என்ற ஒரு நிலையைத்தான் இரக்கம் என்று அழைக்கின்றோம். ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதியன்று ஜேடன் ராயன் என்ற மூன்றாம் வகுப்பு சிறுவன் அரும்பாக்கத்தைச் சேர்ந்தவன் பள்ளிக்கு போய்க் கொண்டிருக்கும் போது ஓரிடத்தில் தண்ணீர் தேங்கி நிற்கின்றது. அங்கு ஒரு சிறு பள்ளம் இருக்கின்றது. அதன் அருகில் சென்றவன் கீழே விழுந்து துடிக்கின்றான். ஒரு சிலர் பார்த்தார்கள், ஆனால் உதவ முன் வரவில்லை. அப்போது அந்த வழியாய் வேலைக்கு சென்று கொண்டிருந்த கண்ணன் தமிழ்ச்செல்வன் என்ற இருபத்தி நான்கு வயது இளைஞர் தனது இரு சக்கர வாகனத்தில் வருகின்றார். அந்த சிறுவன் துடிப்பதை பார்க்கின்றார். தன் வாகனத்தை கீழே போட்டுவிட்டு காப்பாற்றப் போகின்றார். அவர் நினைத்தது, அந்த சிறுவன் குழியில் விழுந்து விட்டான், அவனை காப்பாற்றுவோம் என்றுதான். ஆனால் அருகில் சென்றதும் தான் உண்மை உணர ஆரம்பித்தது. காரணம், அந்த சிறுவன் மின்சார கசிவினால் மின்சாரம் தாக்கப்பட்டு துடிதுடித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை உணர்ந்தவர் சற்று யோசித்தவர் தன் உயிரை கொடுத்தாவது அந்த சிறுவனை காப்பாற்ற வேண்டும் என்ற முடிவுக்கு வருகின்றார். சற்றும் தாமதியாமல் இறங்கி சிறுவனின் கரங்களை பிடித்து வெளியே கொண்டு வருகின்றார். மயங்கி கிடந்த சிறுவனுக்கு அவருக்கு தெரிந்த முதலுதவி செய்து அவனை அருகிலிருந்த மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று காப்பாற்றுகின்றார். இதனை அந்த இடத்தில் இருந்த சிசிடிவி கேமராவில் பதிவானது. அன்பிற்குரியவர்களே, அந்த சிறுவன் காப்பாற்றப்பட்ட அந்த வீடியோ வைரலானது. அதை நானும் கண்டேன். இந்த செய்தியை பல பத்திரிகைகளும் வெளியிட்டன.
ஏப்ரல் இருபது அன்று the Times of India என்னும் பத்திரிகையும் இந்த செய்தியை வெளியிட்டிருந்தது. இதுதான் இரக்கச் செயல் என்பது, இதுதான் மீட்புச் செயல் என்பது. அன்பிற்குரியவர்களே, இப்பேற்பட்ட செயல்களை நாமும் செய்ய வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். நாம் கொண்டாடிய உயிர்ப்பு பெருவிழாவும் அதனை தொடர்ந்து கொண்டாடுகின்ற இந்த நிகழ்வுகளுமே அதனைத்தான் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. மானுடம் பாவம் என்ற குழியில் விழுந்து பல்வேறு விதமான மின்சார தாக்குதல் போல விழுந்து அடிபட்டு துடி துடித்துக் கொண்டிருந்த வேளையில் அதனை பலரும் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டுதான் போனாலும் அங்கே இறைமகன் இயேசு தன் உயிரை கொடுத்தாவது இந்த மானுடத்தை காக்க வேண்டும், இவர்களை காப்பாற்றுவேன் என்று காப்பாற்றி நமக்கு உயிரை கொடுத்து நம்மை மீட்டு அவர் இறந்தார். அதனால் அவர் உயர்த்தப்பட்டார் என்பதை நாம் பார்க்கலாம். இன்றைய ஞாயிறு நமக்கு கொடுக்கும் செய்தியானது, இறைவன் இரக்கமே உருவானவர். அந்த இறைவனில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும், நமது பாவங்களுக்கு மன்னிப்பு பெற வேண்டும் என்ற செய்தியை கொடுப்பதை பார்க்கலாம். அன்பிற்குரியவர்களே, கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காஷ்மீரில் உள்ள பெஹல்காம் என்னும் பகுதியில் நடந்த தீவிரவாதிகளின் தாக்குதலை நாம் அறிந்திருப்போம். இந்த தாக்குதலில் இருபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் அந்த பகுதியை சுற்றி பார்க்கலாம் என்று இந்த விடுமுறையில் சென்ற சுற்றுலா பயணிகளை ஒரு தீவிரவாத கும்பல் சுட்டுக் கொன்றது. அப்போது ஒரு பெண் தன் கணவனையும் மகனையும் அவரின் கண்முன்னே அவர்கள் கொன்றுவிட்ட அந்த வேளையிலே, அவளையும் கொல்ல துடித்துக் கொண்டிருந்த வேளையில் மூன்று இஸ்லாமிய இளைஞர்கள் தங்கள் உயிரையும் பொருள்படுத்தாது எங்கள் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று என் உயிரை காப்பாற்றினார்கள். இனி அவர்கள் என் சகோதரர்கள் போல என்கிறார் பல்லவி என்கின்ற அந்த சகோதரி. அந்த மூன்று சகோதரர்கள் தங்கள் உயிரை கொடுத்து காப்பாற்றினார்களே, யார் எவர் என்று தெரியாத அந்த பெண்ணுக்கு உதவினார்களே, இதுதான் இரக்கம், இதுதான் கருணை. அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் லூக்கா நற்செய்தியாளர் தனது நூலிலே, திருத்தூதர் பணி நூலிலே எவ்வாறு இறைவனின் நேரடி சீடர்கள் இறைவன் இந்த உலகத்தில் வெளிப்படுத்திய இரக்கச் செயல்களை வெளிப்படுத்தினர் என்பதை விவரிக்கின்றது. இயேசு தான் வாழ்ந்த காலத்தில் பல இரக்க காரியங்களை செய்தார். தன்னுடைய போதனைகளாலும் புதுமைகளாலும் பல பேருக்கு பாவ மன்னிப்பையும் புது வாழ்வையும் பெற்றுத் தந்தார். அந்த இறைவனின் இரக்கம் அவரோடு நின்றுவிடக்கூடாது. மாறாக தன் சீடர்கள் மூலமாக தொடர்ந்து இந்த உலகத்தில் செயலாற்றப்பட வேண்டும் என்றுதான் அவர் விரும்பினார். அதற்காகத்தான் அவர்களுக்கு அந்த அதிகாரத்தையும் கொடுத்தார் என்பதை நாம் அறிவோம். அப்படிப்பட்ட ஒரு பகுதியைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, பேதுரு நடந்து செல்லும் போது அவர் நிழல் சிலர் மேலாவது படுமாறு மக்கள் உடல் நலமற்றோரை கட்டில்களிலும் படுக்கையிலும் சுமந்து கொண்டு வீதிகளில் வைத்தார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். இன்னும் பல நோயாளிகளையும் தீய ஆவியினால் அவதிப்பட்டவர்களையும் அவர்கள் கூட்டி வந்தார்கள். தெருவிலே அவர்களை தங்க வைத்தார்கள். அவர்கள் அனைவரும் நலம் பெற்றனர் என்று பார்க்கின்றோம். இயேசுவின் இரக்கச் செயல் அவருடைய சீடர்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டது என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு கூறுகிறது. இயேசுவின் ஆடையின் விளிம்பை தொட்டாலே போதும் என்று அந்த பெண்மணி நினைத்து கொண்டாள். அவள் தொட்டால் சுகம் பெற்றாள். இயேசுவின் சீடர்கள் வாழ்க்கையில் அவர்களுடைய நிழல் பட்டாலே போதும் எங்களுக்கு எங்களுக்கு சுகம் கிடைக்கும் என்ற உணர்வோடு அந்த நோயாளிகளை கொண்டு வந்து சாலைகளில் வைக்கின்றார்கள். அவர்களும் சுகம் பெற்றார்கள் என்பதை நாம் அறிவோம். இந்த இரண்டாம் வாசகம் திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இயேசுவின் உயிர்ப்பிற்கு பிறகு அவர் தனிமைப்படுத்தப்பட்டவராய் பத்மோஸ் தீவிலே வாழ்ந்து வருகின்றார் இயேசுவின் பிரியமான சீடரான யோவான். அப்போது உயிர்த்த இயேசு மகிமையோடு தோன்றி வேத கலாபனையை சந்திக்கும் தொடக்க கால கிறிஸ்தவர்கள் தங்கள் நம்பிக்கையில் நிலைத்து நிற்க வேண்டும். எனவே நீ அவர்களுக்கு ஆறுதல் கூறி அவர்களை தேற்ற வேண்டும். எனவே இம்மடல் மூலமாக இந்த இரக்கத்தின் செய்தியை அவர்களுக்காக எழுது என்று எனக்கு கட்டளையிட்டார் என்கிறார் யோவான். யோவான் கொடுக்கின்ற செய்தி, அன்பிற்குரியவர்களே, கடவுளின் வாக்கை அறிவித்து இயேசுவுக்கு சான்று பகர்ந்ததால் தண்டனையாக பத்மோஸ் தீவுக்கு அனுப்பப்பட்டேன் என்கிறார்.
இரண்டாவது, ஒரு ஞாயிற்றுக்கிழமை தூய ஆவி என்னை ஆட்கொண்டது. அதே வேளையில் எனக்கு பின்னால் எக்காளம் போல ஒரு குரல் முழங்க கேட்டேன் என்கிறார். மூன்றாவது, நீ இப்போது காண்பதை சுருளேட்டில் எழுது, எல்லா திருச்சபைக்கும் அனுப்பி வை, குறிப்பாக ஏழு திரு அவைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்ற கட்டளை கொடுக்கின்றார். அவர்களுடைய துன்பங்கள் விரைவில் முடிவுக்கு வரும், இறைவனின் இரக்கம் உங்களை வழிநடத்தும் என்பதே அந்த செய்தி அன்பிற்குரியவர்களே. மேலும் அவர் கூறுகின்றார், உயிர்த்த இறைவன் என்னை தொட்டார், அஞ்சாதே என்று தைரியம் ஊட்டினார். இயேசுவை பின்பற்றி வாழும் வாழ்க்கையில் துன்பமும் துயரமும் உண்டு. ஆனாலும் இறைவனின் பிரசன்னம் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தும். இறைவனின் ஆறுதலை பெறும். நீ உன்னைப் போல ஆறுதலை தேடும் உன் அருகில் வாழும் பிற சகோதர சகோதரிகளை தேற்று என்பதே அந்த செய்தியாக அமைகின்றது அன்பிற்குரியவர்களே. அப்போது நாம் உயிர்த்த இறைவனை கண்டது போல அவர்களும் உயிர்த்த இயேசுவை தங்கள் வாழ்க்கையில் கண்டுகொள்வார்கள் என்பதை உணர வேண்டும் என்ற செய்தியை கொடுக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதியில் இயேசுவின் சீடர்களின் மனநிலை எப்படி இருந்தது, என்ன சொல்லி அவர்களை தேற்றினார், எதனை செய்ய அனுப்புகின்றார் என்பதை சுட்டிக்காட்டுவதாய் அமைகின்றது. இயேசுவின் இறப்பிற்கு பின் அவருடைய சீடர்கள் அச்சம் மிகுந்தவர்களாய் அறை கதவுகளை மூடிக்கொண்டு உள்ளே பயத்தோடு இருந்தார்கள். அவ்வாறு பயந்திருந்தவர்களுக்கு தேவை அமைதி, அச்சமற்ற ஒரு நிலை. எனவேதான் உயிர்த்த இயேசு தோன்றிய போது முதலில் அவர்களுக்கு சொன்ன வார்த்தை, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று கூறி வாழ்த்துகின்றார். அவர்கள் அவரை நம்ப வேண்டும் என்பதற்காக தன் கைகளையும் விலாவையும் காட்டுவதை நாம் பார்க்கலாம். அதன் பிறகுதான் சீடர்கள் முகத்தில் மகிழ்ச்சி தோன்றுகின்றது. இரண்டாம் முறையாக உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று கூறுகின்றவர் அவர்கள் செய்ய வேண்டியது என்ன என்று தெளிவாக கூறுவதை நாம் பார்க்கலாம். அவர்களை ஒரு குறிப்பிட்ட பணிக்கு அனுப்புவதற்கு முன் அவர்கள் மேல் தூய ஆவியானவரை ஊதுகின்றார். தூய ஆவியால் அவர்களை நிரப்புவதை நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக, தனது இரக்கத்தை பிறருக்கு கொடுக்கும் கருவிகளாக அனுப்புகின்றார். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும், எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்கிறார்.
உயிர்த்த இயேசு தன் சீடர்களுக்கு, பாவிகளுக்கு இறைவனின் இறைவனின் இரக்கத்தை கொடுக்கும் அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார். குறிப்பாக ஒப்புரவு அருள் சாதனத்தின் மூலமாகவும் திருமுழுக்கு அருள் சாதனம் மூலமாகவும் பாவங்களை மன்னித்து அவர்கள் கடவுளின் அருளை பெற அவருடைய வழித்தோன்றல்களாக வழித்தோன்றல்களான ஆயர்களுக்கும் குருக்களுக்கும் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கின்றார் என்பதை இந்த நற்செய்தியின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். இறைவார்த்தை மட்டும் போதும், குருக்களிடம் பாவ அறிக்கை செய்ய வேண்டிய தேவையில்லை. அவர்களும் நம்மைப் போல ஒரு மனிதர்கள்தானே, அவர்கள் பாவங்கள் செய்வதில்லையா? ஏன் நாம் குருவானவரிடம் பாவ அறிக்கை செய்ய வேண்டும்? இறைவனிடம் நேரடியாக அறிக்கையிட்டால் போதுமே என்று சொல்லுகின்ற மேதாவிகள் இதை நன்கு உணர வேண்டும். இந்த இறை வார்த்தைக்கு அவர்கள் என்ன விளக்கம் சொல்லப் போகின்றார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, பிரிந்து போன சபையின் பிரபல போதகர்கள், பல பாஸ்டர்கள் கூட இவ்வாறு கூறுகின்றார்கள். கத்தோலிக்கர்களிடம் ஒப்புரவு அருள் சாதனம் இருப்பதால் அவர்களில் ஒரு சிலரே மனநலம் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆனால் நம்மிடம் அந்த ஒப்புரவு என்ற அருள் சாதனம் இல்லாததால் பலர் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை அவர்களே ஒத்துக்கொள்வதை நாம் பார்க்கலாம். பல போதகர்கள் ஒப்புரவு அருள் சாதனம் நம்முடைய தினசரி வாழ்க்கை மூலம் இறைவனோடு நாம் இணைய, நம்மை வாழ வைக்க உதவுகின்ற ஒரு கருவி என்கிறார்கள். குறிப்பாக ஜாய்ஸ் மேயர் என்பவர் மற்றும் டாக்டர் ஃப்ரெடரிக் போன்றவர்கள் இந்த செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். இப்பேற்பட்ட அருள் சாதனத்தை கொச்சைப்படுத்துவது மட்டுமல்ல, இறைவனின் வார்த்தைக்கு எதிராகவும் அவர்கள் செயல்படுகின்றார்கள். இறைவனுக்கு எதிராகவே அவர்கள் செயல்படுகின்றார்கள் என்பதை மறந்து அவர்கள் வாழுகின்றார்கள் என்பதுதான் உண்மை. இரண்டாவது பகுதி இரண்டாவது பகுதியானது, இறைவன் உயிர்த்து விட்டார், உங்களுக்கு காட்சி கொடுத்தார் என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் நான் அவரை கண்டு அவரது காயங்களில் எனது விரலை விட்டால் ஒழிய நான் நம்ப மாட்டேன் என்று துணிச்சலோடு கூறுகின்றார் தோமா. தோமாவால் இயேசு உயிர்த்து விட்டார், சீடர்களுக்கு காட்சி கொடுத்தார் என்ற செய்தியை நம்ப முடியவில்லை. மீண்டுமாய் எட்டு நாட்களுக்கு பின் சீடர்கள் கூடியிருக்கின்ற வேளையில் தோமாவும் அவர்களோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்றார். அப்போது அங்கே தோன்றிய இயேசு தோமா பேசியதை கேட்டிருந்திருக்க வேண்டும். எனவேதான் இரண்டாம் முறை காட்சி கொடுத்தவர் நேரடியாக தோமாவை அழைக்கின்றார். தோமா, இதோ என் கைகள், இதோ என் விலா, இங்கே உன் விரலையிடு என்று கூறி, நம்பிக்கை அற்றவனாயிராதே, நம்பிக்கை உள்ளவனாய் இரு என்கிறார். அன்பிற்குரியவர்களே, இங்கே கூட உயிர்த்த இயேசு தன் இரக்கத்தை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கலாம். அவர் தோமாவை நோக்கி கோபத்தை வெளிப்படுத்தவில்லை. அந்த வார்த்தைகளை கேட்டதும் என் ஆண்டவரே, என் தேவனே என்று தோமா தனது நம்பிக்கையை அறிக்கையிடுகின்றார். இறைவனின் இரக்க இரக்கத்தை அவர் சுவைக்கின்றார். இயேசு கூறுகின்றார், என்னை கண்டதால் நீ என்னை நம்பினாய், காணாமல் என்னை நம்புவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லி அவர் மீது நம்பிக்கை கொண்டு அவர் உயிர்த்து விட்டார் என்று நம்புகின்ற அனைவருக்கும் பேறு பெற்ற பலனை அவர் கொடுப்பதை பார்க்கலாம், அல்லது பேறு பெற்றவராக உயர்த்தி வைப்பதை நாம் பார்க்கலாம். என்னே உயர்த்த கடவுளுடைய இரக்கம், என்னே அவரது கருணை. ஆம் அன்பிற்குரியவர்களே, தோமா இறை இரக்கத்தை சுவைத்தார். அந்த இறை இரக்கத்தை வெளிப்படுத்தி சான்று பகர்ந்து வாழ, அவருக்காக தன் உயிரையே கொடுக்க முன்வந்துதான் நம்முடைய நாட்டிற்கு, இந்தியாவிற்கு வந்து இறை இரக்கத்தின் தூதுவராக வாழ்ந்தார் என்பதை நாம் உணரலாம். ஆக இந்த வாசகங்களும் இந்த விழாவும் நமக்கு கொடுக்கின்ற செய்தி என்ன? உங்கள் வானகத் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருங்கள் என்ற இறைவனின் கூற்றுக்கேற்ப இறைவன் அந்த இரக்கத்தை வாழ்ந்து காட்ட, அதனை கொண்டாட, குறிப்பாக ஒப்புரவு அருள் சாதனத்தின் மூலமாக பிற மனிதர்கள் முன்னால் இரக்கத்தோடு நாம் வாழ்ந்து சான்று பகர வேண்டும். அப்பேற்பட்ட சான்று பகருகின்ற ஒரு விழாவாக இதனை கொண்டாட வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். அதைத்தான் இறை இரக்க ஞாயிறாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த இறை இரக்க ஞாயிறு என்பது புனித ஃபௌஸ்டினா என்பவருக்கு இறைவன் தன்னையே வெளிப்படுத்தி தான் இறை இரக்கத்தின் கடவுள் என்பதை இந்த உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று பறைசாற்றிய காட்சி கொடுத்த ஒரு அற்புதமான நாள் அன்பிற்குரியவர்களே. இரண்டாவதாக, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்று முழு நம்பிக்கை கொண்டு அவருக்கே நம்மை முழுமையாக கையளித்து வாழ அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. மூன்றாவது, இறை இரக்கத்தை சுவைத்த நாம் ஆபத்தில் இருக்கின்ற சக மனிதர்களை மீட்க, அவர்களை காப்பாற்ற தன் உயிரை கையளித்த இயேசுவைப் போல நாமும் பிறரை காப்பாற்ற, அந்த சிறுவனை காப்பாற்றிய அந்த சகோதரனைப் போல, அந்த பல்லவி என்ற சகோதரியை காப்பாற்றிய அந்த மூன்று சகோதரர்களைப் போல நாமும் இரக்க உதவிகளை செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுப்பதே இந்த இறை இரக்க ஞாயிறு. இந்த இறை இரக்க ஞாயிறில் நாமும் இரக்கம் உள்ளவர்களாய் வாழ்வோம். இயேசுவுக்கு சாட்சிகளாக வாழ்வோம். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளில் நம்முடைய மரித்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிற்காக நாம் ஜெபிப்போம். இவர் ஒப்புரவு அருள் சாதனத்தில் அதிக நம்பிக்கை வைத்திருந்ததால் ஒவ்வொரு வருடமும் எல்லோரும் இந்த ஒப்புரவு அருள் சாதனத்தை பெற வேண்டும் என்பதில் ஆர்வமாயிருந்தவர். இவரும் பல சமயங்களில் நற் ஒப்புரவு அருள் சாதனத்தை பிற குருவானவரிடம் பெற்றுக்கொண்டவர். இறை இரக்கத்தின் தூதுவராக ஏழை எளியவர்களுக்கு ஒரு ஆதரவு கரம் நீட்டுகின்ற ஒரு சகோதரனாக இந்த உலகத்தில் வாழ்ந்தவர். ஒரு எளிய வாழ்க்கையை வாழ்ந்தவர். அப்பேற்பட்டவருடைய இந்த இறப்பு அடக்க நாளில் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிற்காக நாம் ஜெபிப்போம். இறைவன் தாமே அந்த விண்ணகத்தில் அவருக்கு ஒரு நிலையான வீட்டை கொடுத்து அவரை புனிதர்களோடு இணைத்து கொள்ள இறைவன் அவருக்கு ஒரு வாய்ப்பளிக்க நாம் அனைவரும் அவருக்காக ஜெபிப்போம். இறந்த நம் திருத்தந்தையினுடைய ஆன்மா நித்திய இளைப்பாற்றி அடைவதாக.